இருக்காங்க இல்லையா?
ஆ, நீ இப்படி வந்துடுறேன். ஆ, இப்படி எல்லாம் போடுங்க. எல்லாம் அப்படி நில்லுங்க. வாங்க தலைவர், வாங்க. அம்மா போட சொல்றாங்களா? ஆ, போடுங்க.
போடுங்க, போடு, போடுங்க.
அம்மா போடுங்க.
மீனாட்சி போடு நீனு.
ஆ, இல்ல இல்ல, மீ- மீனாட்சி அப்புறம் ஸ்பெஷல் தனியா அவங்களுக்கு அப்புறம். அவங்க வந்து நம்ம தனியா சொல்லி தான் அவங்க வந்து.
Very good, very good, very good.
ஆ, கொடுங்க, கொடுத்துருங்க, கொடுத்துருங்க.
அப்படியே போட்டு அப்படியே கே-
எடுத்துட்டு.
இந்தாங்க, அம்மா இது கொடுங்க. இது ஒரு சின்ன இது.
Very good.
இங்கே பாருங்க, நான் எடுக்கிறேன். ராஜனை பாருங்க. சூப்பர்.
ஆ, பாப்பாவுக்கு போடுங்க. நீங்க தான் அதெல்லாம் இல்ல, நீங்களே போடுங்க. இல்ல, மூத்தவர்கள் போடுங்க, அவ்வளவுதான். சரி, உங்க ஏரியாவில் போடுறதா பெரிய ஆசீர்வாதம்.
நீங்க கொடுங்க.
ஆ, அந்த பாட்டில் என்ன இருக்கிற? ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஆ, கொடுங்க.
தமிழ்ச்செல்மா, நீ ஒன்று போடுங்க.
நீ போடு தமிழ்ச்செல்வி, நீ போடு.
ஒவ்வொருத்தரும்
சரி, நீ போடு.
ஆ.
அம்மா அங்க நீ கொடு. கொடு, ஜெயந்தி கொடு.
இந்தாடா. இல்ல இல்ல, அவங்க இந்தம்மா போட்டோம்.
நந்தினி, நந்தினி.
இந்த தமிழ் செல்மா ஒன்று மூணு போட்டோம். ஆ.
இங்கே பாருங்கம்மா.
அப்புறம் வாங்கி அவங்க.
சூப்பர்.
கார்த்தி வரல.
அதான் கூ- கூப்பிடுறேன், கூப்பிடுறேன்.
ஆ.
எஸ் எஸ் எஸ்.
சார், இங்கே பாருங்க. நந்தகுமார் சார்.
ஆ.
சார், துணைத் தலைவர். இங்கே எல்லாம் தெரியுது. நீங்கள் பார்க்கலாம், இங்கே சொல்லுது. Okay, thank you, super.
ஆ. வே- நீ வாங்க சார், வாங்க வாங்க வாங்க.
போங்க சார், போங்க.
உங்களுக்கு போட மாட்டேன், கவலைப்படாதீங்க. கையில தான் கொடுப்போம்.
ஜெயந்தி ஒன்று போட சொல்லுங்க.
அவர்கிட்ட கொடுத்துருங்க சார்கிட்ட. சார் கொடுத்துருங்க அவர்கிட்ட. அந்த இது இருக்குப்பா. அந்த அந்த ஷீல்டு இதெல்லாம் ஒன்று கொடுங்க.
சின்ன பாப்பா.
இந்தாங்க, பாப்பா வரல, அவர்கிட்ட கொடுத்துருங்க. ஷீல்டு வாங்கி.
இங்கே பாருங்க சார். சார், இங்கே பாருங்க. என்ன பாருங்க சார்.
ஆ.
நாகப்பன் சார், என்ன பாருங்க.
வருவாங்க இன்னைக்கு.
சூப்பர்.
ஆ, ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம். அப்படியே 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 இருங்க. இது ஒரு நிமிஷம். இதெல்லாம் வந்து நம்ம கிருஷ்ணகிரி மா மா- மண்டலத்தின் வீராங்கனை அன்னபூர்ணி அம்மா, மீனாட்சி அம்மாவுக்கு நம்ம அனைவரும் சார்பாக சிறப்பான, நீங்க எல்லாம் லேடிஸா சேர்ந்து போடுங்க.
டீச்சர்.
தொடர்ந்து
அம்மா வாங்க, நீங்க வாங்க. வாங்க, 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 எல்லாம் போங்க. எல்லாம் நில்லுங்க, எல்லாம் நில்லுங்க. நீங்க எல்லாம் அப்படி நில்லுங்க.
வெற்றி மீது வெற்றி வந்து சேரும்.
நீ இப்படி முன்னாடி வந்து, முன்னாடி வந்து. ஆ, முன்னாடி வந்து பாப்பா.
போங்க, நீங்கள் முன்னாடி போங்கம்மா. நீங்கள் முன்னாடி போங்க. ஆ, லேடிஸ் பக்கத்தில். சார், முன்னாடி போங்க, முன்னாடி போங்க. ஃப்ரண்ட்ல போங்க.
நீங்க வாங்க, வாங்க. சார், கொஞ்சம் கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
தம்பி, அந்த அக்கா பக்கத்துல நின்னு.
ஆ.
இங்க ஒரு ஆள், இங்க ஒரு ஆள் நில்லுங்க. இப்படி ஒரு ஆள், இப்படி ஒரு ஆள்.
நீ சும்மா தான் நிக்கிற வீடியோ. வாப்பா, அப்படியே கேப் இருக்கு இல்லையா? வாப்பா.
கொஞ்சமாவது தெரியும்.
வாப்பா.
எல்லாரும் எல்லாரும் தெரியுறீங்க. இங்கே பாருங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்க.
எல்லாம் நல்லா இருக்கு.
சூப்பர், thank you. எல்லாரும் வந்துட்டார்.
ஆ, ம- மகிழ்ச்சி. ஆ, மீனாட்சி அம்மா போய் நன்றிகள். அதாவது ஒரு பெண்மணி தனியாக அவ்வளோ தூரம் போய் ஒரு மகாராஷ்டிரா நாசிக்கில் போயிட்டு இருந்து கூட வந்ததும்.
எடுக்கிறீங்களா?